இன்னைக்கு மத்ஸ்ய நாராயண டெம்பிளை பார்க்கலாம் வாங்க.
ஹாப்பி ஜென்மாஷ்டமி மக்களே. இன்னைக்கு நாங்கள் இஸ்கான் டெம்பிளுக்கு போயிட்டு மத்ஸ்ய நாராயண டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோம்.
இஸ்கான் டெம்பிளில் இருக்கும்போது ஒரு ஆன்ட்டி பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி போகலான்னு அங்கேருந்து கிளம்புனோம். நான் வந்து சாமிக்கு வந்து பூ வாங்கிட்டு போனோம். நான் வந்து பார்த்தா எனக்கு வந்து ஒரு ஷாக்காக இருந்துச்சுங்க. அங்கே வந்து சிவன் கோயில் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச சாமி வந்து சிவன் தான். எனக்கு அங்கே பிடிச்ச சாமியே இருந்தாங்க. நான் பெருமாள் கோயில் தான் இருக்குன்னு பார்த்தா பெருமாள் கோயில் உள்ளேயே சிவன் இருந்து. நானும் அப்படியே வேண்டிக்கின்னு பூ அந்த பூ வந்து சா சிவன் கிட்ட வச்சுட்டேன்.
இங்கே பார்த்தீங்களா நவகிரகம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இந்த பாருங்க, இது மேலே நீங்கள் வந்து நடந்தீங்கன்னா இது வந்து அக்குபஞ்சர் மாரி உங்களுக்கு நல்லது. பாருங்க, துளசி செடி கூட இருக்கு.
இந்த கோயில் இஸ்கான் டெம்பிள்லேருந்து வெறும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அதனால ரொம்ப தூரம் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, இங்கே கிட்டக்க தான் வரும்.
நான் ஓடி வந்துட்டே இருக்கும்போது இந்த தண்ணீரை பார்த்தேன். அந்த தண்ணீர் பக்கத்துல இந்த ஆந்த சிலை இருந்துச்சு.
இவங்க தான் மத்ஸ்ய நாராயணர். பெருமாளுக்கு ஆரத்தி எடுத்ததுக்கப்புறமா கடலுக்கும் சேர்த்து ஆரத்தி எடுக்கிறாங்க.
இதுதான் குட்டீஸ் கோயில். இதில் மூணுலேருந்து பன்னெண்டு வரையும் தான் இந்த குட்டி பிள்ளைங்க போகணும், வேறு யாரும் போகக்கூடாது. நான் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் ஜாலியாக இருந்துச்சு. அங்கே உள்ளே வந்து ஒரு சிலை மாரி கோயில்லாம் இருந்துச்சு. நான் வந்து சறுக்கி போயிட்டேங்க. அப்புறம் வந்து இந்த நடுவில் ஒரு பெரிய சிலை இருக்குல்ல, அது வெளியே வந்து நான் வந்தேன். அப்புறம் வந்து இந்த மாரி இதெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து உள்ளெல்லாம் போனோம். வெளியே வந்தோடனே நான் வந்து பிள்ளையாரை வந்து சாமி கும்பிட்டேன். அப்புறம் நான் இறங்கி வந்துட்டேன். அப்படியே நான் நடந்து மேலே ஏறி அந்த இதுக்கு போனேன். இதையும் கும்பிட்டு போகலான்னு சொல்லி கும்பிட்டு திரும்பி படியில் ஏறி போனால் இங்கே ஒரு சிலை இருந்துச்சு. அதையும் நான் கும்பிட்டேன்.
பார்த்தா இன்னொரு ஒரு சிலை இருந்துச்சு. மேலே போய் பார்த்தாங்க, ஒரு பக்கமாக ஏறி இந்த மாதிரி இருந்துச்சு. அதை போய் ஏறி பார்க்கலான்னு சொல்லி ஏறி ஏறி பார்த்தேன்னா ஈஸியாக தான் இருந்துச்சுங்க. புல்லாக இருக்குது. ஏறி பார்த்தேன்.
நான் ஈசிஆர் பீச்சுக்கு போகலான்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு பக்கத்திலே இது இருக்கும்னு நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அந்த கோயிலை தாண்டிட்டு வரும்போது பார்த்தா இங்கே ஈசிஆர் பீச் இருந்தது. அப்படியே கொஞ்சம் நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே இவங்க வந்து ரொம்ப நல்லா ரசிக்கிறாங்க போல இருக்குது. கடல்லேருந்து அப்படியே ஓடிட்டு துள்ளி குதிக்கிறாங்க. இல்லை உங்களுக்கு ஸ்டைலு வேறு. எப்படா அலை வரும் அலை வரும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா.
ஐயோ, முதல்ல கடிக்க வருது. நான் சொன்னது வந்து சும்மா தாங்க. அது வந்து உண்மையான முதல்ல கிடையாது, அது சும்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.